நம்ம தென்காசி ஆய்க்குடியில் இந்த வீட்டை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. ஏன் அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடை பார்த்தீங்கன்னா ஏழைகால் சென்டில் வடக்கு பார்த்து அமைஞ்ச இந்த வீட்டுக்கு மூணு பக்கமே தாரோட்டு வசதி இருக்குதுங்க. மேலும் இந்த வீடை பார்த்தீங்கன்னா மிகவும் பழமை வாய்ந்த, அதாவது செட்டிநாடு டைப்பில் கட்டின வீடுங்க இது. இந்த வீடு அப்படியே நீங்கள் இப்போ பார்த்தா கூட அப்படியே பழமை மாறாமல் புது பொலிவுடன் இருக்கிறது தாங்க நம்ம வீடு. இல்லை இந்த வீட்டில் வந்து எல்லாமே கட்டக்குத்தில் தான் இருக்குது. அதனால் ஏசியோ ஃபேனோ கூட போட தேவையில்ல. அவ்வளோக்கு ஜில்லுன்னு இருக்கிற வீடு தான் நம்ம வீடு. இங்கே இருக்கிற வீட்டு இந்த வீட்டில் வந்து கபோர்டு, படிக்கட்டு எல்லாமே வந்து உட்டில் இருக்கும். அந்த காலத்து மரத்தில் எல்லாமே செஞ்சுருக்காங்க. இந்த வீட்டுக்கு வந்து அப்படியே பின்னாடியே போனீங்கன்னா பிரவாசல் இருக்குதுங்க. நம்ம மூணு பக்கம் ரோட்டில் பிரவாசலில் ஒரு வாசல் வந்து ரோடு வந்து ஜாயிண்ட் ஆயிரும். மேலே பில்டிங்லாம் உண்டு, ஓப்பன் டெரஸ் இருக்குது. பக்கத்துலேயே குளம் இருக்கிறதுனால ஈவினிங் டைம்லலாம் ஜில்லுன்னு காற்றுல அழகாக சூப்பராக வருங்க. இப்போ இந்த வீட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா நாலு வீடு தள்ளி பார்த்தீங்கன்னா ஆய்க்குடி ஐஓபி பேங்கே அமைஞ்சிருக்குது. அதனால் இந்த எப்பவுமே அந்த ரோடு ரொம்ப பிஸியாகவே தான் அமைஞ்சிருக்கும். பேங்க்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா மிகவும் பிரசித்தி பெற்ற ஆய்க்குடி முருகன் கோயில், அதாவது திருச்செந்தூருக்கு அடுத்தபடியாக சூரசம்ஹாரம் நடக்கிற இடமே ஆய்க்குடி முருகன் கோயில் தான். வெறும் இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம அந்த கோயில் ரீச் ஆயிடலாம். அந்த கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் ஆய்க்குடி ஜங்ஷனே ரீச் ஆயிடலாம். அவ்வளோ பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்குது தான் நம்ம வீடு. நம்ம இந்த வீட்டில் வந்து நீங்கள் வந்து ஒரு குடியேறலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த வீடு இப்போ தான் வந்து ரீயூனிட் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. உங்களுக்கு வீடியோ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நம்ம சேனலில் லைக் பண்ணாதவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபாலோ பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இந்த வீட்டை பற்றின இன்னும் முழு தகவல் தேவைப்பட்டாலோ அல்லது இந்த வீட்டை நீங்கள் பார்க்க நினைச்சாலோ மேலே ஸ்க்ரீன் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.